பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, ஏர்போர்ட் மூர்த்தி மீது நடந்த தாக்குதல், சென்னையில் நடுரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பினர் தொடுத்த கொலைவெறி தாக்குதலினுடைய பின்னணி என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் தலைமை செயலகத்திற்கு இணையான ஒரு அதிகாரத்தை கொண்டது என்னன்னா கமிஷனர் ஆஃபீஸ். கமிஷனர் ஆஃபீஸுங்கிறதுங்கிறது வேற ஒன்றும் இல்லை. தமிழ்நாடு முழுமைக்கும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக காவல் நிலையங்களை அமைத்து, அந்த காவல் நிலையங்களில் காவலர்களையும் அமைத்து, அதன் மூலமாக அந்தந்த மாவட்டங்கள்லையும் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு விடக்கூடாது என்கின்ற கண்காணிப்பை செய்கின்ற வேலைகளினுடைய தலைமை அலுவலகமாக செயல்படுவதுதான் சென்னையில் இருக்கிற கமிஷனர் அலுவலகம். அப்படி தமிழ்நாடு முழுமைக்கும் எந்த இடத்துலையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்துவிடக்கூடாது என்கின்ற கண்காணிப்பு வேலையை செய்கின்ற அமைப்பினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய வாசப்படியில் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பிற கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளினுடைய பிரமுகர்களால் தாக்கப்பட்டிருப்பது இந்த சென்னையில் குறிப்பாக தலைமையில் இருக்கின்ற இடத்துல சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் தலைமை அலுவலகத்திலேயே சட்ட ஒழுங்கு எவ்வாறு சந்தி சிரிச்சு கிடக்குது அப்படிங்கிறத தெளிவாக படம் போட்டு காமிச்சிருக்கு. கூடுதலாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு வேண்டுமென்றால் சட்டம் ஒழுங்கை எவ்வாறு கையாளுது, தனக்கு வேண்டாம் என்றால் சட்டம் ஒழுங்கை எவ்வாறு கையாளுகிறது என்பதையும் இந்த சிக்கலானது ரொம்ப தெளிவாக படம் பிடிச்சு காட்டியிருக்கு. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி மீது எதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தாக்குதலை நிகழ்த்தினாங்க, ஒரு கேள்வி உங்க எல்லாத்திற்கும் வரும். அதே போல எதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி இன்னைய சூழல்ல அந்த கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இப்போ இந்த கேள்வி, அதாவது எதற்காக ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகா உறுப்பினர் தாக்குறாங்க, அதே போல் எதற்காக ஏர்போர்ட் மூர்த்தி இன்னைக்கு இங்கே வந்தார் இப்படின்னு நீங்கள் சரியாக உள்வாங்கி பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரடியாக விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு தொடர்பு பட்டிருந்தாலும் மறைமுகமாக திராவிடர்கள் செய்கின்ற சதி வலைகள் உங்களுக்கு சரியாக தெரியும். அதாவது ஆடுதுறை என்கின்ற முக்கியமான, அதாவது கும்பகோணத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில ஆடுதுறைங்கிற இடத்துல மா.க. ஸ்டாலின் என்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் சேர்மனாகவும் இருக்கின்ற, அந்த பக்கத்து இருக்கின்ற பெருநகராட்சியினுடைய சேர்மனாகவும் இருக்கின்ற அவருடைய அலுவலகத்தின் மீது நேற்று சணல் குண்டுகளால் தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. ஒருவேளை அவர் தப்பிக்காம இருந்தால் அது ஒரு பெரிய கலவரமாக மாறி இருக்கும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்குமான கலவரமாக அது மாறி இருக்கும். அவர் அறிவுறுத்தலின் அடிப்படையில் எப்படியோ வந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ இந்த தாக்குதல் நடந்து நேற்று வந்து பரபரப்பான சூழல்ல அந்த கட்சியை சேர்ந்த சட்டமன்ற குழு தலைவராகவும் மேட்டூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராகவும் இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அருள் என்பவர் வந்து இன்னைக்கு சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்போம். இந்த கம்ப்ளைண்ட் என்னன்னா, அதை மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு போதிய காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும், அவர் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குன்னு ஏற்கனவே கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட சூழல்ல அவருக்கு 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பு வேண்டும். அதே நேரத்தில் ஒரு அரசினுடைய அலுவலகத்திலேயே வந்து தாக்குதல் தொடுக்கின்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குது. அந்த தாக்குதலை தொடுத்த நபர் யாரு, அவர் தாக்குதலை தொடுத்ததனுடைய நோக்கம் என்ன, எதற்காக தாக்குதலை தொடுத்தாருங்கிறத விரைவாக விசாரித்து முடிவுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு காவல்துறையினுடைய உயர் ஆணையரகத்தில் கொண்டுட்டு வந்து இன்னைக்கு மனு கொடுக்க வர்றதாக ஒரு செய்தி வந்தார். சரி, இதை பிரச்சனை ஒன்று கூர்நோக்கி இருக்கின்ற, அதாவது ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரையிலையும் பறையர் சாதியினருடைய ஒற்றுமையும் பிற சாதியினுடைய நட்பும் சேர்ந்து தான் ஒரு விடுதலை வந்து கட்டமைக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு அவர் இயக்கத்தினுடைய அந்த கொள்கையாகவே என்னன்னா பறையர் சாதியினுடைய ஒற்றுமையும் பிற சமூகத்தினுடைய நட்பும் அப்படின்னு சொல்லி தான் மாநாடுகள் நடத்தியிருக்கிறாரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து மீதி யார் கூப்பிட்டாலும் எந்த மாநாடு எதுவாக இருந்தாலும் போயிடுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்திய போராட்டங்களில் கூட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நேரடியாக கலந்து விட்டார். இப்போ அந்த வகையில் தான் அருள் அவர்களை சந்திச்சு, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தலைவராக இருக்கின்ற அருள் அவர்களை சந்திச்சு அங்கே மா.க. ஸ்டாலின் அவர்கள் மீது எதற்காக தாக்குதல் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, யார் நிகழ்த்தினான்னு விசாரிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, கமிஷனர் ஆஃபீஸ் ரொம்ப பாதுகாப்பான இடம், அங்கெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்புங்கிற நடவடிக்கையோடு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதன் அடிப்படையில் அங்கே வந்து நிற்கிறாரு. அந்த இடத்துல திட்டமிட்டு தான் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஏதனோ தானோன்னெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் வரல. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து அங்கே நிற்கிறது வந்து யாரோ சொல்ல கேட்டு திட்டமிட்டு வந்திருக்கிறாங்க. ஏன் திட்டமிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அவங்க 4 பேர் வந்திருக்கிறாங்க, 2 வாகனங்களில் வந்திருக்கிறாங்க. 2 வாகனங்கள்லையும் நம்பர் பிளேட்டு கிடையாது. 2 வாகனத்திலையும் நம்பர் பிளேட்டு கிடையாது. அவர்கள் வந்து கமிஷனர் அலுவலகத்தினுடைய வாசற்படியில் நிற்கிறவரோடு உரையாடுறாங்க. சண்டையாகுது. சண்டையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த 4 நபரும் சுற்றி சுற்றி இவரை தாக்கும் பொழுதும் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் எந்தவித எதிர்ப்புணர்ச்சியையும் காட்டாமல் அவர் பேசிக்கிட்டே தான் இருக்கிறார். ஏன்னா ஒரே ஒரு காவலர் வந்து பக்கத்தில் இருக்கிறாரு, காவல்துறை வந்து தடுத்துரும், இது ஒரு கலவரமாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து ரொம்ப அமைதியாக தான் இருக்கிறாரு. ஒரு நிலையில வந்து காவல்துறை இதை வந்து மோத விட்டு வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட ஒன்னையும், தன்னுடைய பாதுகாப்புக்காக வைத்திருந்த அந்த அரையளவு கத்தியை எடுத்த ஒன்னையும் உடிச்சாங்க பாரு ஓட்டம், இன்னும் ஓட்டம், சீட்டா குட்டிகள் வந்து பறந்துடுச்சு. அந்த பறக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா எடறி விட்டு நடு ரோட்டில் தொப்படீர்னு உளுந்து அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சுக்கிட்டு போய் நின்று அப்படி பறந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து சீட்டா குட்டிங்க கத்தியை பார்த்து பறந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதை தாண்டி ஒரு கமிஷனர் அலுவலகத்துக்கு முன்னாடியே ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குன்னா இந்த தமிழ்நாடு எதை நோக்கி போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னும் கூடுதலாக இதை உள்நோக்கி பார்க்குறீங்கன்னா, எதற்காக ஆடுதுறையில் மா.க. ஸ்டாலின் அவர்கள் மீது தாக்குதல் நடந்துச்சு, இது எந்த மாதிரி நடந்துச்சு, யாரால் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலையும் அப்பா ஒரு கட்சியிலையும் மகன் ஒரு கட்சியாகவும் இருந்து பிரிந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல பாட்டாளி மக்கள் கட்சியானது பொதுமக்களினுடைய கவனத்தை பெறுது, நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ பொதுமக்களினுடைய கவனத்தை பெறுகுது. அப்படி கவனத்தை பெறுகின்றதுல வந்து யாராச்சும் அந்த கட்சிக்கு வேகமாக உழைக்கின்ற ஒருவரை வந்து தீர்த்து கட்டிட்டா, யார் தீர்த்து கட்டப்பட்டாலும் தீர்த்து கட்டிட்டாலும் ஒன்று புள்ள மேலேயோ அல்லது அப்பன் மேலேயோ வச்சுட்டு இந்த வழக்கை வந்து ஒரு கட்சியில் இருக்கின்ற தகப்பனுக்கும் தன் மகனுக்கும் நடந்த பெரிய சண்டையில், அதிகார சண்டையில் ஒருத்தர் கொல்லப்பட்டுவிட்டாரு அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுட்டு திராவிட கூடாரம் இதை முடிச்சிருக்கோம். இப்போ அதை நடைபெறாமல் வந்து ஒரு சமாதான முயற்சியை செஞ்சு கொண்டு வருகிறவர் யாருன்னா அவர் யாரு, வாக்கா ஸ்டாலின்கிறவர் தான் அந்த சமாதான முயற்சியை செய்து கொண்டுட்டு வர்றாரு. ஓரளவு அது சக்சஸ் ஆயிடுமோ அப்படிங்கிற கவலை திராவிட கூடாரத்துக்கு இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அடுத்து வந்து இங்க ஏர்போர்ட் மூர்த்தி எதற்காக தாக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னா, ஒடுக்கப்பட்டவர்களினுடைய விடுதலைக்காக போராடுகிறோம் என்று ஒடுக்கப்பட்டவர்களினுடைய தலைவராக தன்னை காட்டிக்கொள்கின்ற திருமாவளவன் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களினுடைய வாக்குகளை எல்லாம் வாங்கி கொண்டு போய் அறிவாலயத்தில் அடமானம் வச்சுட்டு அறிவாலயத்தில் கட்டி போட்டிருக்கின்ற நான்கு கால் பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்கள்லையும் தான் சந்திக்கிற, நான் தான் வந்து எதிர்கொள்கின்ற நேர்காணல்கள் அப்படி எல்லா இடத்துலையும் பதிவு செய்கிறார். அந்த பதிவு செய்கிறது உண்மையா பொய்யா, அது அரசியல் பூர்வமா நியாயமா தர்மமா, அது பொய்யானதா அப்படின்னா அது விவாதத்திற்கு உரியது இல்லைங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில வந்து பெரிய அளவில் சண்டை போட்டு அதிக அளவில் சீட்டை வாங்கி ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விடுதலைக்காக போராடுது அப்படின்னு சொல்லி வாதிடுங்க. காரண காரியங்களையும் அர்த்தங்களையும் தன்னிடம் இருக்கின்ற சான்றுகளையும் வைத்து வாதிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வீழ்த்துங்க. அதெல்லாம் செய்யாம நாம இப்போ வந்து அரசியல் படுத்தப்படாத கூட்டமாக பார்க்கிற தமிழக வெற்றி கழகம் போல ரொம்ப காலத்திற்கு முன்னாடியே அரசியல் இயக்கத்தை தொடங்கி இருந்தாலும் அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டமாக விடுதலை சிறுத்தைகள் இன்று இருக்கிறது அப்படிங்கிறத இன்றைய நிகழ்வு படம் பிடித்து காட்டியிருக்கின்றது. சரி, நான் என்ன சொல்றேன், ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொன்னதுல விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் மீது வைத்த விமர்சனத்துல ஏதாவது ஒண்ணு பொய்யுங்க அப்படின்னு சொல்லி வந்து வாதாடுங்க.
என்னங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சி என்ற முறையில் திருமாவளவன் அவர்கள் பிரச்சார யுக்திகளில் பங்கேற்பதில்லை, பங்கேற்க விடுவதில்லை. அப்பெல்லாம் இவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய தொண்டர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கோபமே வரல. அடுத்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மத்திய அரசு கொடுத்த அந்த நிதி உதவி என்று சொல்லக்கூடிய 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான நிதி உதவியை இந்த ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு செலவு பண்ணக்கூடாது என்ற கெட்ட எண்ணத்தின் அடிப்படையில் அந்த நிதியை அப்படியே மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பிவிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரம் குறித்து, அரசு குறித்து இவர்கள் கோபிப்பதில்லை, அவர்கள் மீது கோபப்படுவதில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடி கம்பத்தை விழுப்புரம் மாவட்டத்தில் காவல்துறையினரை அப்புறப்படுத்திய பொழுது இவர்கள் கோபிக்கலை, சண்டை போடலை, கல்லை விட்டு எரியலை, செருப்பை விட்டு எரியலை, எதுவுமே செய்யலை. ஆனால் நீ இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறியே, ஒடுக்கப்பட்டவர்களினுடைய விடுதலைக்காக போராடுகிறேன் என்று சொல்லிட்டு கோபாலபுரத்தில் வந்து அவர்கள் செய்கின்ற எதையும் தட்டி கேட்காம நீ இருக்கிறியேன்னு ஒருத்தன் வந்து பேசினான்னா அவன் மீது செருப்பை எடுத்து வீசுவது, அவன் மீது அவதூறுகளை பேசுவது, அவன் மீது அதை என்ன சொல்றது, தாக்குதலை வந்து தொடுப்பது அப்படின்னு சொன்னா இது அரசியல் படுத்தப்பட்ட கூட்டத்தின் வேலையா, அரசியல் படுத்தப்படாத கூட்டத்தின் வேலையா என்ற கேள்வி இருக்குது. இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் ஏர்போர்ட் மூர்த்தி வந்து எதிர்த்து எதிர்த்து நடந்த உடனேயுமே ஓடிட்டாங்க. நாலு பேர் ஒரு ஆளை பார்த்து பயந்து என்ன தலை தெறிக்க ஓடின காட்சிகள் வந்து உண்மையிலேயே இவ்வளோ கோழையா இருக்கிற நீ எதற்காக வந்து வம்பிழுத்த அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் ஒரு அசம்பாவிதம் நடந்திருந்தா, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்கி அங்கே ஒரு பக்கட்டோ அல்லது அவர்கள் தாக்கி ஏர்போர்ட் மூர்த்திக்கோ ஒன்று ஆயிருந்துச்சுன்னா இது எப்படி கொண்டு போய் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த அரசும் முடிச்சு போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒரே சாதியை சேர்ந்த இரண்டு பேருக்குள்ள அதிகாரத்தை பெறுகின்ற போட்டியில ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தோரணையில கொண்டுட்டு வந்து இந்த கதையை முடிச்சிருக்கோம். அதாவது மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஏதாவது நேர்ந்திருந்தால் அது அப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஏற்பட்ட அதிகார சண்டையில நடந்த கொலை என்ற ஒரு முடிச்சு இதை கொண்டுட்டு வந்து நிறுத்தி இருக்கோம். அதே போல ஏர்போர்ட் மூர்த்திக்கும் விசிகாவுல ஏதாவது ஒரு தரப்புக்கு ஏதாவது ஒரு சேதம் நடந்திருந்தா இது வந்து அதிகார போட்டியில ஒரே சாதியை சேர்ந்த ரெண்டு பேருக்குள்ள நடந்த சண்டையில இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கோம். இப்படி எது நடந்தாலும் லாபம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அப்படிங்கிறது தான் இந்த சதிவலையினுடைய, அதாவது கண்ணின்னு சொல்லுவோம் இல்லையா, முடிச்சு, இந்த சதிவலையினுடைய முடிச்சு அங்கதான் இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். உண்மையில் அதாவது இந்த தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கின்ற தலைமை நிலையத்தினுடைய வாசல்லையே இவ்வளவு பெரிய அக்கிரமங்கள் அரங்கேறி இருக்கிறது என்றால் இந்த சட்டம் ஒழுங்கு இந்த நாட்டில் எப்படி இருக்குங்கிறத நாம தான் கேள்வி கேட்க வேண்டி இருக்கின்றது. குறிப்பாக விமர்சனங்களை எதிர்கொள்ள வக்கற்றவர்கள், தன் மீது துளியும் நியாயமற்றவர்கள், இது போன்ற விமர்சனங்களை வைப்பவர்களை விமர்சன ரீதியாக எதிர்கொள்வதை தவிர்த்துவிட்டு தன்னிடம் இருக்கின்ற ஆள்பலத்தின் மூலமாக எதிர்கொள்ள நினைப்பது கோழைத்தனத்தினுடைய உச்சம். இதையெல்லாம் தாண்டி இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி திருமாவளவன் அவர்கள் மீது உண்மையான இருக்கின்ற விமர்சனத்தை பதிவு செய்கிறாரு, அதுக்கு கோவப்படுறீங்க, அதுக்கு வந்து அடிக்க வர்றீங்க. ஆனால் உங்க கட்சியிலேயே வன்னியரசுன்னு ஒருத்தர் எந்தவித ஆதாரமும் இன்றி, எந்தவித காரணமும் காரியமும் இன்றி ஒரு கட்சியின் தலைமையின் மீது தொடர்ந்து அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்களே, பரப்பிக்கிட்டு வர்றாரே வன்னியரசு அவர்கள். ஒருவேளை அந்த அந்த இவர் உங்க வன்னியரசு அவதூறுகளை வைக்கின்ற தலைவரினுடைய கட்சி தொண்டர்கள் நினைத்திருந்தா உண்மையிலே வன்னியரசு ஒண்ணுக்கு இருக்க கூட போக முடியாத ஒரு சூழல் வரும். அப்போ என்னதான் வன்னியரசு பேசினாலும் சரி, அது அரசியலா நம்ம எதிர்கொள்ளுவோம் அப்படின்னு ஒரு தரப்பினர் அமைதியா இருக்கும் பொழுது நீங்க மட்டும் திருமாவளவன் அவர்கள் மீது வைத்த விமர்சனம் என்பதை நாங்க வந்து சண்டையோட தான் வந்து எதிர்கொள்வோங்கிறது வந்து என்ன சொல்றது, அயோக்கியத்தனத்தினுடைய உச்சம். நீங்க அதாவது உங்க சண்டியர்த்தனத்தை உங்களுடைய உரிமைகளை பறித்த இடத்தில் காண்பிப்பதை விட்டுவிட்டு அவன் உரிமையெல்லாம் பறிச்சுட்டு போறான்னு சொல்லுகின்றவர் மீது காட்டுவது கோழைத்தனத்தின் உச்சம். கூடுதலாக இந்த நிகழ்வு இது போன்று நடந்ததற்கு மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.